Nee Naan Kaadhal சீரியல்ல சுந்தரி அனுவும் ஆகாசியும் ஒட்டு பார்க்கறதுக்காக போயிட்டு போர்வையை போத்திக்கிட்டு பார்க்குறாங்க இல்லையா? அந்த நேரம் பார்த்து நம்ம abi பார்த்து திருடன் வந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்கிறவங்க எல்லாத்தையும் கூப்பிட்டுக்கிட்டு சுந்தரியை துரத்திக்கிட்டு இருக்கிறாங்க திருடன்னு நினைச்சு. சுந்தரியும் எவ்வளவோ ஓடி பார்க்குறாங்க, முடியல. எல்லாருமே சேர்ந்துட்டாங்க. இப்போ போயிட்டு கார்டன்ல வந்து ஒரு தோட்டத்துல ஒரு செடிக்கு பின்னாடி ஒளிஞ்சிருக்கிறாங்க. நம்ம முரளி இது சுந்தரி தான் அப்படின்னு கண்டுபிடிச்சிடுறாப்புல. போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அத்தை ஏன் தான் நான் தான் கண்டுபிடிக்கிறேன்ல, அதுக்குள்ள எதுக்காக இப்படி பண்ணுனீங்க, நீங்க அந்தாண்ட போங்க அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரியை அனுப்பி வச்சுட்டு ஏந்திரிக்க பார்க்குறாங்க. அந்த நேரம் பார்த்து அந்த இடத்துக்கு அபியும் அனுவும் வராங்க. நம்ம முரளி குனிஞ்சிக்கிறாப்ல. நம்ம abi கண்டுபிடிச்சிடுறாப்ல முரளி அப்படின்னு சொல்லிட்டு வேணும்னே போர்வையை போத்தி விட்டு திருட மாட்டிக்கிட்டான் அப்படின்னு சொல்லி சும்மா அனுவும் அபியும் சேர்ந்து முரளிக்கு தர்ம அடி கொடுக்குறாங்க. இந்த பக்கம் சுந்தரியும் ஓடி போயிட்டு மாட்டிக்கிறாங்க. மற்ற எல்லாருமே சுந்தரியை போட்டு வெளு வெளுன்னு வெளுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ பார்க்கறதுக்கே ஒரே காமெடியா இருக்கு. நாலு எபிசோடு இன்னும் ஃபன்னா இருக்கும்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம்.